முன்னாடியே பேசுறதுக்கு காரணம் வந்து பாம்பேக்கு போறேன் அதுல கூட ஒரு பாம்பு இருக்கு பாருங்க நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவேனா இல்லையான்றத வந்து தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது நான் வர வழியில என்னுடைய கார் வந்து பஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ தான் இங்க வந்து சேர்ந்தேன் அவ்வளவு முக்கியத்துவம் வந்து இந்த இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல இந்த பாம் படத்தை பத்தி என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சேன் ட்ரைலர் பார்த்த உடனே இது எப்படி பேசுறது என்ன பேசுனா அது சரியா இருக்கும் அல்ல என்ன பேசாம இருக்கணும் அது எவ்வளவு பூடகமா பேசுறது அப்படின்னு தெரியல அதனால வாயு பகவானை வணங்கி விட்டு என்னுடைய பேச்சை துவங்குகிறேன் முதல்ல முதல்ல இந்த பாம்னு ஒரு டைட்டில் ஒன்று நான் நினைச்சேன் ஏதாவது பாம் கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது போல இருக்கு அப்படின்னா நான் கூட ஹவுஸ்ஃபுல் ஒரு படம் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட வச்சுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல்லுன்னு ஒரு படம் பண்ணி தேசிய விருதுலாம் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டில் செலக்ட் பண்ணணும்னா அந்த டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அவர் மிகப்பெரிய குசும்பனா இருந்தவர் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டில செலக்ட் பண்ண முடியும் இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பால எவ்வளவு பெரிய குசம்பலா இருக்க முடியும் அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன் அவர் எப்பவுமே வேஷ சட்டையில இருப்பார் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது நான் சொல்றேன் அவர் ஏதோ உப்பு சத்தியாகரத்துக்கு போற மாதிரியே தான் இருப்பார் எப்பவுமே ஆனா அவரை பத்தி அப்புறம் பின்னாடி பேசலாம் இது நிறைய பின்னாடி பேசலாம்னு வர வேண்டியதா இருக்குது எல்லா டேரக்டரும் அந்த முதல் படம் வந்து மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி அந்த டைரக்டர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சுருக்காரு ஆக்சுவலாக நான் ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்ட்ரி ஆஃப் த வேர்ல்டுன்னு ஒரு படம் அந்த படத்தில் கிங் ஆஃப் குசும்பன் ஒரு இருப்பான் அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தான் குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன் அந்த கிங் வந்து எப்பவுமே அப்படி தான் இருப்பார் ஆனால் தமிழ் படத்தில் இப்படி கொண்டு வர முடியுதா அதே மாதிரி பிங்க் பேன்த்தர்னு ஒரு படம் அந்த படத்தில் ஸ்டீவ் மார்ட்டின் ஆக்ட் பண்ணியிருப்பார் அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு டிமான் சாரோட ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியா இருக்கும் ஆனால் அந்த ரூம் வந்து தனியாக இருக்குன்னு அவர் நினைச்சுக்கிட்டு அந்த ரூமுக்குள்ள போயிட்டு ரகசியமாக ஒரு வேலையை செய்வார் செஞ்சால் அது வெளியில் ரெக்கார்டிங் தேட்டர்னே அவருக்கு தெரியாது ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஸ்டீரியோவில் வந்து அந்த சத்தம் வெளியே வெளியில் வளர்ந்துடும் இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம் ஆனால் இது தமிழ் படத்தில் பண்ற தைரியம் வந்து எப்படி ஒருத்தருக்கு இருக்குன்றதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சில நேரத்தில் நம்ம வண்டி கார்ல வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி ஒரு பாம் பிளாஸ்ட் ஒன்று வந்துடும் அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது நம்ம மெதுவா கண்ணாடி அப்படி இறக்கும் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இதெல்லாம் வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆனா முழு படம் பார்க்கும் தான் நமக்கு தெரியும் இந்த படத்துல வந்து நிறைய அன்பு தான் டீல் பண்ணிருக்காங்க அவர் சக்தி ஃபில்ம் ஃபேக்டரி ஒரு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் அவர் எப்பவுமே ஒரு படத்தை செலக்ட் பண்ணணும்னா முதல்ல ஒரு பேக்ரவுண்டு பார்ப்பாரு அந்த ப்ரொடியூசருடைய பேக்ரவுண்ட் சரியா இருக்கா படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு வரா கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாரு இந்த கண்டென்ட் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு அவருக்கு இல்லை அந்த கண்டென்ட்டை வந்து ஜீரணிப்பாங்களா இது வந்து ஜீரணத்துக்கும் அஜீரணத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை இந்த டைட்டிலிங்கிறது மிஸ்டர் டி இமான் நான் டீம்ஸில் அவரோட ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் வேற ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு ஒரு டார்லிங் தான் அவர் டி இமான் இங்கே பேசும்போது சொன்னாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர் வரைக்கும் அவர் கவர் பண்ணுவாருன்னு எனக்கு தெரிஞ்ச அவர் டி சென்டர் வரைக்கும் கவர் பண்ணுவார் அதனால தான் அவர் பேர் டிஎம்மான்னு வச்சாங்க தேவர் மகன் படத்தில் அந்த இஞ்சி இடுப்புழக சாங்ல பாட சொல்லும்போது ஏன் நீ பாட மாட்டேங்கிற இல்லைங்க வெறும் காத்து தான் வருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்தில் இருக்குமோ அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பீங்களோ அப்படின்னு நினச்சேன் காத்து வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில் அந்த மாதிரி இந்த படத்தில் எத்தனை காதல்னு எனக்கு தெரியல அநேகமும் ஒரு காதலாக தான் இருக்கும் ப்ரொடியூசரை பற்றி சொல்லணும்னா அவர் மிஸ்டர் சுகுமார் பாலகிருஷ்ணன் வந்து அவர் தான் ப்ரொடியூசர் பேர் போட்டிருக்காரு தவிர அது முழுக்க முழுக்க போய் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சதா சுகுமாரன் நான் ஏதோ பேரை தப்பாக சொல்ல நினைச்சுக்காதீங்க கரெக்டாக தான் சொல்லுவேன் நான் ஆமாம் ஏன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சதா அவங்க பேரை பற்றி தான் சொல்லிகிட்டு இருப்பார் அதனால அது சுதா கிடையாது வெறும் சதா சுதமா இருக்கு உங்களுக்கு தெரியாதுங்க மேடம் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க மேடம் வந்து அது மேடம் தாங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க மேடம் தான் உண்மையிலேயே எல்லார் வீட்லையும் மேடம் தான் டிசைட் பண்ணுவாங்க ஆனால் அந்த தைரியமான வேணும் ஒரு ஆம்பளைக்கு சொல்றதுக்கு அதனால மேடம் தான் மேடம் சிரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை இன்னமும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு அவர் சிரிச்சிட்டு இருக்காருன்னா டெஃபினட்டா அதுக்கு காரணம் வந்து இந்த படத்தில் நடித்த அவர் மிஸ்டர் காளி வெங்கட் நிறைய பேர் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க அந்த நிலைக்கு காரணமாக ஒரு விஷால் வெங்கட்டுக்கு வந்து பாராட்டுகள் இதில் நிறைய பேருக்கு வந்து முக்கியமான பாத்திரங்கள் கொடுத்ததுக்கு மிஸ்டர் அர்ஜுன் தாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கமல் சாரை ரொம்ப ரசிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சினிமாவுக்கு வரத்துக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து கமல் சார் தான் நிறைய மேடையில் சொல்லியிருப்பேன் சமீப காலமாக இப்போ வந்துருக்க நடிகர்கள்லேயே என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறது வந்து அர்ஜுன் தாஸ் வெரி ப்ராமிசிங் ஆக்டர் ப்ராமிசிங் ஆக்டர்னா அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு வருவாருன்றது வேற இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ள மாதிரி வந்திருக்காரு இல்லையா நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாரு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பார் அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்ன்னு சொல்லலாம் சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி நடிக்காது சார் நமக்கும் பண்ணி தானே அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்ன்னு சொல்லலாம் சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி சார் நமக்கும் தெரியல அதெல்லாம் கிராஸ் பண்ணி தானே வந்திருப்போம் நீங்க குட் பை டாக்லி பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அஜித் சாரை ரசிச்சுட்டு நான் நினைக்கிறேன் அஜித் சார் படம் போது அர்ஜுன் தாஸை ரசிச்சிருப்பாருன்ட்டு ஏன்னா அப்படி ஒரு காம்படிஷன் அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லா பார்த்தாரு பண்ணியிருந்தார் அந்த படத்தில் நான் பொதுவாக கதை எழுதினா வந்து ஹீரோயினை மட்டும்தான் கவனத்தில் வச்சுக்குவேன் இந்த ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சீன் பண்ணலாமா அப்படின்ட்டு பட் என்னுடைய கெட்ட நேரம் பாருங்கள் அர்ஜுன் தாஸை வச்சு நான் வந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு கெட்ட நேரம் நான் சொல்கிறது சந்தோஷத்தில் சொல்கிறேன் ஹீரோயினெல்லாம் மறந்துட்டு ஒரு ஹீரோவை சென்டர் பண்ணி அர்ஜுன் தாஸை சென்டர் பண்ணி ஒரு படம் பண்ணலாமா நான் அர்ஜுன் தாஸ் கூட நேற்று சொன்னேன் அதுக்கான வாய்ப்பு இப்பவே அவர் சொல்றாரு ஜூன் வரைக்கும் டேட் இல்லைங்கிறாரு இந்த படம் இந்த படம் வந்ததுன்னா டுவெண்ட்டி செவன் ஜூன் வரைக்கும் டேட் இல்லைன்னு சொல்லுவாரு சில நேரத்தில் தோத்து போனா கூட பரவாயில்ல நம்ம ஆசைப்படல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அதனால நான் நான் கதை சொல்றேன் சிவாத்மிகா வந்து நான் சின்ன பையனால பார்த்துருக்கேன் இல்லை அவங்க ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும் போதுல இருந்து நான் பார்த்துருக்கேன் இந்த ஷாக் இருக்கு இல்லையா அந்த ஷாக்காக தான் நான் அப்படி சொன்னேன் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவங்க டெஃபனெட்டாக ரொம்ப சிறப்பான ஒரு நிலைமைக்கு வருவாங்க அது இந்த படத்துக்கு அப்புறமேல வரும்போது சந்தோஷமாக இருக்கும் அதே மாதிரி பொதுவாக ஒரு படம் வந்ததுக்கு இந்த படத்தோட வெற்றியை பற்றி எல்லாரும் குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படம் நல்லா இருக்குது டெஃபனெட்டாக பாருங்கள் அப்படின்னு காதோட காது வச்சு குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி சில படங்களை வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்னு விடுவோம்ல அந்த மாதிரி இந்த படத்தை பின்னால் பார்த்துக்கலான்னு விட்டுற வேண்டாம் யாரோ இந்த படம் உடனே வெற்றி அடைஞ்சதுன்னா இப்போ கூட ஒரு சக்தி சார் சொன்னார் ஒரு பெரிய சேனல் ஒன்று தொடங்க போகிறாங்க அதில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் நான் முதல்ல சொன்னீங்க இல்லைங்களா அதே சதா கதை தான் அது அதனால பெண்களுக்கு தான் அதில் முக்கியத்துவம் இந்த ப்ரொடியூசர் வந்து நிறைய படம் பண்ணுவாங்க அதுக்காகவாது டெஃபினட்டாக இந்த படம் வெற்றி அடையணும் அப்படி நிறைய படம் பண்ணும்போது பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீனு எடுப்பாங்க இல்லையா இந்த படத்தை பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படின்னு எடுப்பாங்க நன்றி வணக்கம்